e-register எப்படி பண்ணலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம மொபைலில் உங்கள் ப்ரௌசருக்கு போங்க. ப்ரௌசரில் வந்து கூகுள் எடுத்துக்கோங்க. கூகுளில் வந்து e-registerன்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா TN e-registration சொல்லி ஒரு இது வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வருபவர்களாக மற்றவர்கள்னு சொல்லியிருக்கும். நம்ம இப்போ கிளிக் பண்ண வேண்டியது வந்து மற்றவர்கள்னு சொல்லி இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் கேட்கும். இப்போ நான் வந்து என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்து எனக்கு தான் நான் e-register Apply பண்ண போகிறேன். அது கீழே வந்து மொபைல் நம்பருக்கு அப்புறம் அந்த கேப்சா லெட்டர் கேட்கும். அதை நீங்கள் அப்படி டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி, சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். மேலே ஓடிபி வந்துடுச்சு. அந்த ஓடிபியை வந்து நம்ம கீழே என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணோன்னா என்ட்ரு கொடுத்து லாகின் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதாவது என்ன இதில் நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி கேட்கும். அதில் வந்து தனிநபராக வாரீங்களா, சாலை வழி பயணம் வாரீங்களா, வேறு நீங்கள் விமானம் ரயில் மூலமாக வாரீங்களான்னு கேட்கும். நம்ம வந்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இது இருக்கும். அடுத்து தொழில் நிறுவனங்கள்னு சொல்லி இருக்கும், சுய தொழில் செய்பவர்கள்னு சொல்லி இருக்கும், செல்ஃப் எம்ப்ளாய்டு. இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம தொழில் நிறுவனங்கள்னு சொல்லி கிளிக் பண்ணோன்னா within Tamil Nadu inter state அப்படின்னு சொல்லி வரும். அதனால் வந்து நம்ம சுய தொழில் செய்பவர்கள் சொல்லி அதுக்கு தான் கிளிக் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் என்ன வகைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும். எனக்கு வந்து நான் வந்து அதர்ஸ்ன்னு சொல்லி போடுறேன். அதர்ஸில் வந்து அப்போ என்ன கேட்டகரின்னு சொல்லி கேட்கும். கேட்டகரியில் வந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னு சொல்லி நான் போடுறேன். அது கீழே நம்மளோட பெயர் கொடுக்கணும். என்னோடய பெயரை நான் கொடுத்துக்கிட்டேன். கீழே வந்து நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுக்கீங்க, ஆதார் கார்டா ரேஷன் கார்டா அப்படின்னு சொல்லி கேட்கும். டிரைவிங் லைசன்ஸ்ன்ட்டு நான் ஆதார் கார்டை கொடுக்குறேன். என்னோடய ஆதார் கார்டோட நம்பர் வந்து நான் வந்து டைப் பண்ணணும். அல்லது டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த டிரைவிங் லைசன்ஸோட நம்பர் நீங்கள் கிளிக் பண்ணணும். ரேஷன் கார்டு கொடுத்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் உள்ள நம்பர் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் நம்மளோட ஃபைலில் போய் அந்த ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். நான் அதை சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஃபோட்டோஸ்குள்ளே போய் நான் வந்து என்னோடய ஆதார் கார்டு நான் எடுத்து சூஸ் பண்ணிவிட்டு என்னோடய அட்ரஸ் நான் டைப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னோடய ஊர் பேர், அதுக்கப்புறம் போஸ்டல் பின்கோடு, டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், அதனால் நான் திருநெல்வேலி சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து தாலுகா, திருநெல்வேலியில் வந்து எனக்கு வந்து பாளையங்கோட்டை தாலுகா வரும். வாகன வகை கேட்கும், பைக்கா காரா அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் பைக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய பைக் நம்பர் வந்து நான் வந்து டைப் பண்ணுறேன். நான் என்னோடய பைக் நம்பரை இது பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னோடய ஆதார் கார்டோட அந்த நம்பர் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டோன்னா வந்து எனக்கு ஒரு கரெக்ட் எரர் இருக்குது. அது என்னென்னா வந்து அந்த பைக் நம்பர் வந்து இந்த கேப் விட்டு டைப் பண்ணக்கூடாது. நான் தெரியாமல் அதை கேப் விட்டு டைப் பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு சரி ஒரு இதுதான் சொல்லி திரும்ப பார்த்தேன், திரும்பவும் அந்த வேலிடு இதுன்னு வரும். அதனால் திரும்ப நான் ரெண்டாவது அதை கரெக்ஷன் பண்ணுறேன் பாருங்க. அந்த கேப் விடக்கூடாது, கண்டினியூ நம்ம அடித்தா தான் அடுத்த இது வந்து இது ஓகே ஆகும். நம்ம சப்மிட் கொடுத்தாச்சு. நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸ்லோவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து லோட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுது.
அந்த ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். சப்மிட் கொடுத்த உடனே அதில் கேட்கும், அந்த இது கேட்டு அக்செப்ட் அண்ட் சப்மிட்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா வியூ அல்லது ஓகேன்னு சொல்லியிருக்கும். நம்ம வியூ கொடுத்தோம்னா நம்மளோட இது வந்து டவுன்லோட் ஆகிருக்கும் e-register. இப்போ வந்து நம்மளோட லாகின் பண்ண அந்த நம்ம முதல்ல கொடுத்த அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணி கீழே அந்த கேப்சா அந்த லெட்டர் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணோம்னா நம்மளோட e-register வந்து நான் வந்துட்டு பார்த்தீங்களா.